ஆயிரம் ஆயிரம் நன்மைகள் அனுதினம் என்னை சூழ்ந்திட கிருபையும் இரக்கமும் அன்பும் கொண்டீரே. ஆயிரம் ஆயிரம் நன்மைகள் அனுதினம் என்னை சூழ்ந்திட கிருபையும் இரக்கமும் அன்பும் கொண்டீரே. மரண பள்ளத்தாக்கில் நான் நடந்த வேளை மீட்கும் உம் கரங்கள் நான் கண்டேன். வாடி நின்ற வேளை மடிந்திடாது என்னை தாங்கும் உம் கரங்கள் நான் கண்டேன். எந்த மாறாவின் வாழ்வை மதுரமாய் மாற்றும் அன்பின் நல்ல கர்த்தரே. எந்த மாறாவின் வாழ்வை மதுரமாய் மாற்றும் அன்பின் நல்ல கர்த்தரே. ஆயிரம் ஆயிரம் நன்மைகள் அனுதினம் என்னை சூழ்ந்திட கிருபையும் இரக்கமும் அன்பும் கொண்டீரே. ஆயிரம் ஆயிரம் நன்மைகள் அனுதினம் என்னை சூழ்ந்திட கிருபையும் இரக்கமும் அன்பும் கொண்டீரே. ஹல்லேலூயா. காலையிலும் மாலையிலும் எல்லா வேளையிலும் ஹல்லேலூயா அவர் என்னை காத்து வழி நடத்தின நல்ல தகப்பன். ஹல்லேலூயா. ஹல்லேலூயா. என்னுடைய தேவை பெருகிற பொழுதெல்லாம் அவர் என் தேவைகளை சந்தித்த நல்ல தகப்பன்.
ஆமென்.
ஹல்லேலூயா.
ஹalleluya.
கர்த்தருடைய கண்கள் நம்முடைய அவருடைய பிள்ளைகள் மீது எப்போ நோக்கமாகவே இருக்குதுங்க.
ஆமென்.
ஹல்லேலூயா. நாம் வேண்டுகிற பொழுதெல்லாம் நினைப்பதற்கும் வேண்டுவதற்கும் மேலாய் அவருடைய தயவுள்ள கரம் நமக்கு எப்போதுமே ஆசீர்வதித்துக் கொண்டே இருக்கிறது.
ஆமென்.
ஹல்லேலூயா.
ஹalleluya.
எல்லா நெருக்கத்திலும் அவர் என் பக்கத்திலே இருந்தாருங்க. என் கண்ணீரின் மத்தியில் அவர் என் பக்கத்திலே இருந்தாரு.
ஆமென்.
ஹல்லேலூயா.
ஹalleluya.
எல்லா நெருக்கத்தின் மத்தியிலும் கண்ணீரின் மத்தியிலும் என் தகப்பன் என்னோடு கூட இருந்தார்.
ஆமென்.
ஹல்லேலூயா. காலை மாலை எல்லாம் வேளையிலும் என்னை நடத்தும் உம் கரங்கள் நான் கண்டேன். தேவை பெருகும் போது சிக்கி தவித்திடாது உதவும் உம் கரங்கள் நான் கண்டேன். எல்லா நெருக்கத்திலும் என்னை வீழாமல் காக்கும் அன்பின் நல்ல கர்த்தரே. எல்லா நெருக்கத்திலும் என்னை வீழாமல் காக்கும் அன்பின் நல்ல கர்த்தரே.
ஆயிரம் ஆயிரம் நன்மைகள் அனுதினம் என்னை சூழ்ந்திட கிருபையும் இரக்கமும் அன்பும் கொண்டீரே. ஆயிரம் ஆயிரம் நன்மைகள் அனுதினம் என்னை சூழ்ந்திட கிருபையும் இரக்கமும் அன்பும் கொண்டீரே. நல்ல எபினேசராய் என்னை நடத்தி வந்தீரே, நன்றி சொல்ல வார்த்தை இல்லையே. நல்ல எபினேசராய் என்னை நடத்தி வந்தீரே, நன்றி சொல்ல வார்த்தை இல்லை. ஹல்லேலூயா.
ஆமென்.
கரங்களை தட்டி நாம் அவருக்கு நன்றி செலுத்துவோமா? நல்ல எபினேசர், கூட இருந்து நடத்தின நல்ல எபினேசர், நல்ல மேய்ப்பர் என் தகப்பன்.
ஆமென்.
ஹல்லேலூயா.
ஆமென். ஆமென்.
ஆண்டவர் சொல்றாரு, நான் ஆடுகளுக்கு வாசல், நானே நல்ல மேய்ப்பனாய் இருக்கிறேன் என்று ஆண்டவர் சொல்றாரு.
ஆமென்.
ஹல்லேலூயா.
ஆமென்.
நான் நல்ல மேய்ப்பன்.
ஆமென்.
ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
நல்ல மேய்ப்பன் தன் ஆடுகளுக்காக ஜீவனையும் கொடுப்பான் என்று வேதம் சொல்கிறது. ஹல்லேலூயா.
ஆமென்.
அவர் எனக்காய் ஜீவனை கொடுத்த தயவு பாராட்டினார். என் சாபங்கள், அக்கிரமங்கள், பாவங்கள் எல்லாவற்றையும் அவர் சிலுவையிலே எனக்காய் சுமந்து தீர்த்தார்.
ஆமென். ஆமென்.
ஹல்லேலூயா. அவருடைய தழும்புகளினாலே நான் குணமாகிறேன்.
ஹல்லேலூயா. ஆமென்.
ஹல்லேலூயா. எத்தனை பேர் சொல்ல முடியும்? அவருடைய தழும்புகளினால.
ஆமென்.
ஹல்லேலூயா. அவருடைய தழும்புகளினாலே என் குடும்பம் சுகமாகிறது, என் பிள்ளைகள் சுகமாகிறார்கள், என் சபை குணமாகிறது.
ஆமென். ஆமென். ஆமென்.
அவருடைய காயப்பட்ட தழும்புகளினாலே நான் குணமாகிறேன்.
ஆமென்.
ஹல்லேலூயா. எப்போதும் நடத்துகிற நல்ல தகப்பன் என் இயேசு.
ஆமென்.
ஹல்லேலூயா. கைவிடாத நல்ல தகப்பன் இயேசு.
ஆமென்.
ஹல்லேலூயா. ஒவ்வொரு நொடி பொழுது நம்மோடு கூட இருந்து நம்மை பலப்படுத்தி நடத்துகிற நல்ல தகப்பன் இயேசு.
ஆமென்.
அவரை நோக்கி கூப்பிட்ட ஒருவரையும் அவர் புறம்பே தள்ளவில்லை.
ஆமென்.
ஹல்லேலூயா. வாசற்படியிலே நின்று கதவை தட்டுகிறேன்.
ஆமென்.
ஒருவனின் சத்தத்தை கேட்டு கதவை திறந்தால் நான் அவனோடு கூட அவனோடு உட்பிரவேசித்து அவனோடு போஜனம் பண்ணுவேன்.
ஆமென்.
ஹல்லேலூயா. என் இயேசு பெரியவர், என் இயேசு பெரியவர்.
ஹல்லேலூயா. ஆமென். ஆமென்.
ஹல்லேலூயா. வாய்களை திறந்து அவரை நோக்கி பார்த்து சொல்லுங்க, தகப்பனே உமக்கு நன்றி ராஜா, உமக்கு நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே.
நன்றி செலுத்து, நன்றி செலுத்து.
எல்லாமே உம்முடைய கிருபையினால, எல்லாமே உம்முடைய தயவு, எல்லாமே உம்முடைய இரக்கம்.
ஆமென். ஆமென். ஆமென்.
எம்மட்டும் சுகபத்திரமாய் பலத்தோடு பாதுகாத்து எங்களை உம்முடைய சமூகத்தில் நிறுத்தினது உம்முடைய கிருபை அப்பா.
ஆமென்.
எல்லாம் உம்முடைய கிருபை, உம்முடைய இரக்கங்களுக்கு முடிவில்லை.
ஆமென். ஆமென்.
ஹல்லேலூயா.
ஆமென்.
ஹல்லேலூயா. கரங்களை தட்டி தகப்பனே உமக்கு நன்றி செலுத்துகிறோம். முழு இருதயத்தோட, முழு ஆத்துமாவோட, முழு பலத்தோட நான் உமக்கு நன்றி செலுத்துகிறேன் அப்பா.
ஆமென். ஆமென். ஆமென்.
ஹல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். ஹல்லேலூயா.